யாரோ ஒருத்தர் மேலே உட்காந்துட்டு எல்லா வேலையும் பண்ணுறாரு. உங்களை படைத்தது யார்? உங்கள் அப்பா அம்மா. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அப்போ உங்களை படைத்தது அம்மாவை கடவுளாக கும்பிட்றீங்கன்னா இந்த உலகத்தை படைத்ததையும் கடவுளை தானே கும்பிடணும். மிருகங்கள், மரங்கள், செடிகள், மனிதர்கள், பிற இனங்கள், பறவைகள், சூரியன், நட்சத்திரம், பிற கிரகங்கள், இந்த பிரபஞ்சத்தையே படைச்சது யார்? இறைவன். இறைவன் எங்கே இருக்கார்? கைலாசத்தில் இருக்கார். My father is in heaven, Narayana in Vaikuntha, Jinnath in Islam. இதை தானே பல மதங்கள் சொல்லுது. திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் மொத்தம் 658 வேர்சஸ் எழுதியிருக்கார். தோராயமாக ஒரு 3000 வரிகள் கடவுளை பற்றி எழுதியிருக்கார். அவர் உணர்ந்ததை எழுதியிருக்காரு. கடவுளை பற்றி மனிதர்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக எழுதியிருக்காரு. நிறைய பேர் தினமும் திருவாசகம் படிக்கிறாங்க. ஆனால் படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அது புரியுதா? புரியலனாலும் திரும்ப திரும்ப படிப்பாங்க. என்ன சொல்லிருக்காரு கடவுளை பற்றி அவர்? கற்பனையாச்சும் பண்ணி பார்க்க முடியுதா இறைவன் என்பது என்னன்னு? எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு விற்றேன். உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் உனை ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. இதோட விளக்கம் என்ன? பல பிறவி எடுத்து டயர்டாயிட்டேன். என் உள்ளத்தில் ஓங்காரமாக இருக்க, ஓம் என்ற ஒளியா உள்ளுக்குள்ள இருக்க, வேதங்கள் உனை ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. உயர்ந்ததும் நீதான், ஆழ்ந்ததும் நீதான், அகன்றதும் நீதான், இருக்கத்திலே சின்னதும் நீதான். ஆட்டமோட சின்னது, புரோட்டான் எலக்ட்ரான் நியூட்ரானோட சின்னது, கோக்கை விட சின்னது, எல்லாத்த விட சின்னது நீ தான், எல்லாத்த விட பெருசாகவும் இருக்கிறதும் நீ தான், சின்னதாக இருக்கிறதும் நீ தான், பெருசாக இருக்கிறதும் நீ தான், எல்லாமே நீ தான். இப்போ எல்லாமே நீ தானா? இந்த உலகத்தில் வெறும் இறைவன் தானே இருக்கிறது. நீங்கள் பார்க்கறது எல்லாமே இறைவன் தானே. நீங்கள் எதை கும்பிட்டாலும் இறைவன் தானே, நீங்களும் இறைவன் தானே, நீங்களும் டிவைன் தானே, you are divine தானே. அப்போ இறைவனுக்கு உருவம் இருக்குதா இல்லையா? டைரக்ட் ஆன்சர், உருவம் இல்லை. God is formless. Although all the forms are God. இறைவனுக்கு உருவம் கிடையாது, ஆனால் எல்லா உருவமாக இருப்பது இறைவன் தான். நீங்கள் உருவமாக பார்க்கறது எல்லாமே இறைவன் தான். மனிதனுக்கு ஈகோ இருக்குல்ல, அந்த ஈகோ எப்பவுமே சொல்லிட்டு இருக்கு, உன்னோட பிறவையை பற்றி நீ தெரிஞ்சுக்கோ, உன்னோட படைத்தலை தெரிஞ்சுக்கோ, நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்றதை தெரிஞ்சுக்கோன்னு சொல்லு. இவனும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறான் தன் அறிவை வைத்து, என்னதான் யார் தான் படைச்சது நம்மள அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது இவனால் கண்டே பிடிக்க முடியல. ஆனால் இவன் கேள்விக்கு பதில் வேணும்ல, அதனால் என்ன பண்ணுறான், அவனோட அறிவை வச்சு யோசிக்கிறான். என்னை படைத்தது எங்கள் அப்பா அம்மா, அவங்க எனக்கு இறைவன். என்னை விட அறிவாளி இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. மனிதனை விட அறிவாளி வேற உயிரினங்கள் இந்த உலகத்தில் இருக்கா? இல்லை. என்னை படைத்ததும் மனித உருவத்தில் தான் இருக்க முடியும்னு ஒரு ஆன்சரை கண்டுபிடிக்கிறான். அதை நம்புறான், முடிவு பண்ணிட்டான். தன்னை படைத்தது மனித உருவத்தில் தான் இருக்க முடியும் அவன் நம்பிட்டான். சும்மா நினச்சி பாருங்களேன், ஏலியன்ஸ் படத்தில் பார்த்துருப்பீங்களே, அந்த ஏலியன்ஸ்லாம் என்ன உருவத்தில் இருக்குது? சப்போஸ் ஏலியன் மனிதனை மாதிரியே சிந்திக்குதுன்னு வச்சுப்போம். அதாவது வேற கிரகத்து உயிரினங்கள் மனிதன் மாதிரி சிந்திக்குது, தன்னை படைத்தது யாருன்னு சிந்திக்குதுன்னா அது என்ன மாதிரி உருவத்தை கொண்டு வர முடியும்? அதோட இறைவனா? அது என்ன உருவத்தில் இருக்கோ, அது என்ன டெக்னாலஜியை பயன்படுத்திட்டு இருக்கோ, அதையே கையில் ஏந்தி கொண்டு அதே உருவத்தை தானே அது இறைவனாக கொண்டு வரும். அல்லது நாயோ பூனையோ மனிதனை மாதிரி யோசிக்குது, தன்னை படைத்தது யாருன்னு. அந்த நாய்க்கும் பூனைக்கும் யார் இறைவன்? நாயும் இறைவனாக தான் இருக்க முடியும். ஒரு எலி, கரடி, புலி, பன்றி, எருமை, இது எல்லாமே மனிதனை மாதிரி யோசிச்சதுன்னா அதோட இறைவனும் அதே இனத்தை சேர்ந்ததாக இருக்கும். ஒரு ஆலமரம் சிந்திக்குது மனிதனை மாதிரி, தன்னை படைத்தது யாராக இருக்க முடியும்? என்னை விட அறிவாளி யாருமே இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது. அப்போ என்னை படைத்தது ஒரு ஆலமரமாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அதோட இறைவனும் ஆலமரமாக தான் இருக்கும். அது அதுங்க யார் இறைவன் யோசிக்க ஆரம்பிச்சதுன்னா அதோட இனங்களை சார்ந்த மாதிரி உருவத்தை தான் உருவாக்குங்க இறைவனும். இறைவனுக்கு உருவம் இல்லை என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களோ இல்லையோ, சயின்ஸ் சொல்லிடுச்சு. Everything is made of energy, எல்லாம் ஆற்றலால் உருவாக்கப்பட்டது. ஆனால் ஆற்றலுக்கு உருவம் இருக்கிறதா? இல்லை. மேட்ருக்கு உருவம் இருக்குது. மேட்ரு என்பது என்ன? ஆற்றல்கள்லாம் ஒன்றா சேர்ந்ததுனால மேட்ரு உருவாது. நிறைய எனர்ஜிலாம் ஒன்றா சேர்ந்து இருக்கிறதுனால மேட்ரு உருவாது. மேட்ருக்கு உருவம் இருக்கிறது. இங்கே இருக்கிறது எல்லாமே எனர்ஜி தான். அது மேட்டராக இருக்குது, காட்டாக இருக்குது, ஃபோனாக இருக்குது, மனிதனாக இருக்குது, மிருகமாக இருக்குது, மரமாக இருக்குது. இது எல்லாமே எனர்ஜி ஒன்று சேர்ந்து இருக்கிறது. இது எல்லாமே இந்த எனர்ஜிக்கு உருவமே கிடையாது. அங்கே திருவாசகத்தில் என்ன சொன்னாங்க? ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணினே. அப்போனா என்ன? ஃபார்மே கிடையாது, உருவமே இல்லை. அந்த உருவம் என்ன? அதுதான் பூஜ்ஜியம். பூஜ்ஜியம்னா பூஜ்ஜியம் உருவம் கிடையாது, உருவமே இல்லாததான் பூஜ்ஜியம்னு சொல்லிட்டாங்க. சிவனை பூஜ்ஜியம் சொல்றாங்க, உருவமற்றதுன்னு சொல்றாங்க. சரி, அப்ப எல்லாமே கடவுள்னா நானும் கடவுளான்னு கேட்டா ஆமா, நீங்களும் கடவுள் தான். அப்பனா விஷ்ணு, சிவன், முருகர், விநாயகர்னு கும்பிட்றாங்களே, இவங்கெல்லாம் மடத்தனமானவங்களா இல்லை அறியாமையில கும்பிட்றாங்களா? நீங்கள் தான் இறைவன் என்று உங்களை உணர விடாமல் தடுப்பது எது? நீங்க தான். உங்க மனம் தானே சொல்லுது நான் இறைவனா இருக்க முடியாதுன்னு. உங்கள் மனம்தான் நீங்கள் இறைவன் என்று உங்களை உணர விடாமல் தடுப்பது. மனம் எப்போதும் கேள்வி கேட்டுனே இருக்கு, எப்போதும் சிந்தித்து கொண்டே இருக்குது, எப்போதும் எண்ணத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. அதுதான் என்ன சொல்லிட்டாங்க சித்தர், புத்தர், ஞானிகள்னா, மனதை அடக்கிவிட்டால் எண்ணமற்ற நிலையில் நீங்கள் இருந்துட்டீங்கன்னா நீங்கள் தான் இறைவன் என்று தெரிந்துவிடும் சொல்லிட்டாங்க. மனதை தான் அடக்க முடியலையே. ஒரு நாளைக்கு பல லட்சக்கணக்கான எண்ணங்கள் உருவாகி கொண்டே இருக்கிறது. மனதை எப்படி அடக்கணும்? மனதை அடக்குவதற்கும் வழி சொல்லிட்டாங்க. எப்படி அடக்கிறது மனதை? முதல்ல மனதை ஒருநிலைப்படுத்தணும். எப்படி ஒருநிலைப்படுத்துவது? கண்ணை முடிக்கோங்க, உங்களுக்குள்ளே பாருங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பார்ப்பீங்க? ஒன்றுத்தையும் பார்க்க முடியாது. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை உருவாக்கிடுங்கன்னு சொல்கிறாங்க. உங்கள் குலதெய்வத்தை உருவாக்கிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு பிடிச்சது ஏதோ ஒரு தெய்வத்தை உருவாக்கிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் எதை உருவாக்கினாலும் அதுவும் இறைவன் தான். ஏன்னா everything is made of energy. Energy என்பது என்ன? அதுதான் இறைவன். இங்கே எல்லாமே பரவி இருக்கிறது வெறும் இறைவன் மட்டும்தான். நீங்கள் எதை உருவாக்கினாலும் அது கல்லாக இருந்தாலும், மண்ணாக இருந்தாலும், சேராக இருந்தாலும், பெஞ்சாக இருந்தாலும், பெண்ணாக இருந்தாலும், பேப்பராக இருந்தாலும் எல்லாமே இறைவன் தான். எதை வேணாலும் உங்கள் இஷ்ட தெய்வமாக நீங்கள் கும்பிடலாம்.
அதுக்கு தடையே கிடையாது. அதனால் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி இஷ்ட தெய்வத்தை உருவாக்கிட்டாங்க. இப்போ அதையே பார்த்துட்டு இருக்கணும். என்ன பண்ணணும்? ஃபோக்கஸ் பண்ணணும். எது மேலே? அந்த சிலை மேலே, அந்த உருவத்து மேலே ஃபோக்கஸ் பண்ணணும், கான்சென்ட்ரேட் பண்ணணும். சின்ன பிள்ளைங்கள்லாம் படிக்கிறாங்களே, அவங்கள்ட்ட நம்ம என்ன சொல்லுவோம்? ஃபோக்கஸ் பண்ணு, கான்சென்ட்ரேட் பண்ணு, மனதை ஒருநிலைப்படுத்து, கவனம் சிதறாமல் அதை படி, அப்போ தான் நீ ஒழுங்காக புரிஞ்சுக்க முடியும், அப்போ தான் நீ ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அது ஆட்டமோ இல்லை படிப்போ வேறு எந்த தொழிலோ, ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ப்ரோக்ராம் எழுதுறாரு, அதுக்கும் கவனம் தேவை. ஆட்டோ டிரைவர் வண்டி ஓட்டுறாரு, அதுக்கும் கவனம் தேவை. பைலட்டு, பெயிண்ட்ரு, டாக்டரு, இன்ஜினியர், விவசாயி, எந்த தொழில் சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, சும்மா நடந்து போனாலும் சரி, கவனமாக இருக்கணும், ஃபோக்கஸ்டாக இருக்கணும். இங்கே ஃபோக்கஸ்டாக இல்லாத போது தான் நீங்கள் ஏமாந்துருவீங்க அல்லது நீங்கள் ஏமாற்றப்படுவீங்க. இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆகுது கூட ஃபோக்கஸ் இல்லாத காரணமாக இருக்குது. ஒன்று உங்களை வந்து இடிப்பான், அவன் ஃபோக்கஸ்டாக இருக்க மாட்டான். இல்லை நீங்கள் போய் இடிச்சிருவீங்க, அதில் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருந்திருக்க மாட்டீங்க. அதுதானே வாழ்க்கையில் முன்னேறினாலும் சரி, ஆன்மீகத்தில் இறைவனை அறிய வேண்டும் என்றாலும் சரி, ஃபோக்கஸ் is important, concentration தேவைப்படுது. அப்போ மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு பொருள் மேலேயோ ஒரு சிலை மேலேயோ கவனத்தை செலுத்தணும். அதுக்கு உருவத்தை கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மனிதன் தினமும் பல வேதனை துன்பத்தில் வலியில் இருக்கான். அவனுக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் சொல்லணும்ல. என்னென்ன ஆறுதல் சொல்கிறது? ஒருத்தர் 10 லட்சம் ஏமாந்துட்டாருன்னு வச்சுப்போம். அவர்கிட்ட போய் ஒரு பைசா கூட இல்லாதவர், கவலைப்படாதப்பா நான் உனக்கு 10 லட்சம் தரேன்னு சொன்னால் அவர் நம்புவாரா? அது ஆறுதலாக இருக்குமா அவருக்கு? இருக்காது. அதுக்கு பதில் அந்த ஒரு ரூபா கூட கொடுக்க முடியாதவர் என்ன பண்ணுவார்? கடவுள்னு ஒருத்தர் இருக்கான்ப்பா, மேலேருந்து எல்லாத்தையும் பார்த்துருக்கான், அவனுக்கு நல்லது கெட்டது தெரியும். உனக்கு கெட்டது நடந்ததில்ல, கண்டிப்பாக உனக்கு கெட்டது பண்ணவங்களுக்கு தண்டனையும் கிடைக்கும், நீ விட்ட 10 லட்ச ரூபாய் டபுளாகவும் கிடைக்கும்னு ஆறுதல் சொல்லும்போது அவன் நம்புறான். ஏன்னா அவனுக்கு தான் இறைவன்னா என்னன்னு தெரியாதே, அவன் நம்பிக்கை தானே. அந்த நம்பிக்கை அவனுக்கு ஆறுதல் கொடுக்குது. நம்மளால முடியும், நம்ம இந்த பிரச்சனைலேருந்து வெளியே வரலான்னு சொல்லிட்டு அவன் நம்புறான். ஆறுதலுக்காகவும் கடவுள் என்ற உருவத்தை கொண்டு வந்தார்கள். சரி, அப்போ ஒளி தான் இறைவன் சொல்றாங்களே, அதை கும்பிடலாமா? நீங்க விஷ்ணு, சிவன், விநாயகர் எப்படி கும்பிட்றீங்க உருவமா? அதே தான் ஒளியும் கும்பிடுறீங்க. ஒளி எங்கேருந்து கொண்டு வருவீங்க? ஏற்கனவே நீங்கள் பார்த்த விளக்கோ, கோயிலில் பார்த்த விளக்கோ, இல்லை பூஜாரியில் பார்த்த விளக்கோ, வேற எங்கேயோ ஒரு வெளிச்சத்தை பார்த்துருப்பீங்களா, அதை தான் நீங்கள் கும்பிட முடியும், அதை தான் நீங்கள் வெளிச்சமாக உருவாக்க முடியும். அப்போ வெளிச்சமும் நீங்கள் கொண்டு வர அந்த ஒளியும் உருவம் தான். உள்ளுக்குள்ள ஒரு ஒளி இருக்குதான், அதை நீங்கள் இன்னும் பார்க்கல. நீங்களே ஒரு ஒளியை உருவாக்கவும் முடியாது. நீங்கள் ஏற்கனவே பார்த்த ஒளி உங்கள் மெமரியில் இருக்கும், அதை நீங்கள் ஒளியாக கொண்டு வந்து அதை கும்பிட்றீங்க. இப்போ இருக்க spiritual மாஸ்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க? கண்ணை மூடுங்க, எல்லாரும் உங்களுக்குள்ளே பாருங்கள், உங்கள் இதயத்து மேலே கவனம் செலுத்துங்க, உங்கள் அடி வயிற்றுல கவனத்தை செலுத்துங்க, உங்கள் புருவ மத்தியில் கவனத்தை செலுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அங்கே கவனம் செலுத்தும் போது என்னத்தை பார்ப்பீங்க? உங்கள் ஹார்ட்டை பார்ப்பீங்களா? லிவரை பார்ப்பீங்களா? பிரெயினை பார்ப்பீங்களா? கிட்னியை பார்ப்பீங்களா? இது எல்லாமே பார்த்தா கூட உங்கள்த பார்க்க முடியாது. நீங்கள் வேற ஏதோ பதியப்பட்டது, ஆல்ரெடி உங்கள் பிரெயினில் பதிவுப்பட்ட வேற ஏதோ கிட்னியோ வேற யாரோட ஹார்ட்டோ லிவரோ பிரெயினோ தான் நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்குள்ளே நீங்கள் என்னத்தை பார்ப்பீங்க? உங்களுக்குள்ளே ஒன்றுத்தையுமே பார்க்க முடியாது. என்ன பார்க்குறதுன்னு தடுமாற்றம் தான் இருக்கும், தேவையில்லாத எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதனால் இப்போ இருக்க spiritual மாஸ்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, புருவ மத்தியில் விளக்கெறிகிற மாதிரி ஒரு இமேஜ் கொண்டு வாங்க, அல்லது ஹார்ட்டில் விளக்கு எரியிற மாதிரி இமேஜ் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் உண்மையாக அங்கே விளக்கு இருக்கா? இல்லை. நீங்கள் ஒரு விளக்கை உள்ளே கொண்டு வரீங்க, அது உண்மையான விளக்கு கிடையாது. சிலையோ வேற ஏதோ உருவமோ வேற ஏதோ பொருளோ இல்லை விளக்கின் ஒளியோ எதை கொண்டு வந்தாலும் அது எல்லாமே உங்கள் கற்பனை தான் தவிர உண்மையானது கிடையாது. அன்பே சிவம், God is love. அன்பு என்பது என்ன? நீங்கள் யாரையோ பார்த்து எதையோ பார்த்து கொண்டு வருவது அன்பு கிடையாது. நீங்கள் அன்பாகவே இருப்பது தான் உங்கள் குணம். உங்களோட இயற்கையான குணமே நீங்கள் அன்பாகவே இருப்பது. ஆனால் நீங்கள் அதை மறந்துட்டீங்க. நீங்கள் எப்போதும் அன்பாகவே இருப்பது தான் உண்மையான அன்பு. உதாரணத்துக்கு ஒரு மலர் பூக்குது, அது ஒரு வாசனை யாரையாச்சும் எதிர்பார்த்து தருதா? யாருக்காச்சும் கொடுக்குதா? இல்லையே. அதோட குணமே நறுமணமாக இருப்பது மட்டும்தான். அந்த பக்கம் எலி போனாலும் சரி, புலி போனாலும் சரி, கெட்டவன் நல்லவன் யார் போனாலுமே சரி, அது மனம் கொடுத்து கொண்டே தான் இருக்கும். அது மலரோட குணம். அது மாதிரி தான் அன்பே சிவம், God is love. Those who don't love, they don't know what is God, because God is love. அன்பும் சிவமும் இரண்டு என்பார் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிவிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பு தான் கடவுள் அப்படின்னு தெரிஞ்சிட்டப்பமா அப்படியே அன்பாவே இருந்துருவார். ஆகையால் இறைவனுக்கு உருவம் கிடையாது. நீங்க பார்க்கிற விளக்கின் ஒளியும் இறைவன் கிடையாது, அது பேரொளி. அந்த பேரொளியை வாய்மொழியால் பேசியோ எழுதியோ யாருக்கும் புரிய வைக்கவும் முடியாது. ஒரே வழி உணர்தல் மட்டும்தான்.